எங்க சோசியல் மீடியால ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்கேன். ஏன் இது உண்மையா என்ன அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஆச்சரியமூட்டும் வகையான ஒரு விஷயம். அண்டா, நான் திமுகவுக்கு சொம்புலாம் கிடையாது அண்டா அப்படின்னு சொன்னாருல்ல, அவரு இப்ப கோடி கணக்குல இன்வெஸ்ட் பண்ணி வீடு கட்டுறாராம். அவருடைய வேலை என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? திமுகவுக்கு புகழாரம் அப்படிங்கிறது சூட்டுறதுதான். இல்ல ஒரு புக் எழுதி வெளியிட்டாரே அதுல கோடி கணக்குல சம்பாரிச்சிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. எப்படி தீபிகா நீங்கன்னா அதான் சரி ஓகே, உள்ள போயிட்டு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற முழு விவரங்கள் ஃபுல்லா திருமா அவர்களுடைய குருமா கதை ஒரு பக்கம், ஏன்னா அவருடைய கதறுதல் தற்கூரி அப்படின்னு சொல்லி விஜய் மட்டும் தான் நீங்க சொல்வீங்களா, அப்ப நீங்களாம் என்ன குறி அப்படின்னு சொல்லி அவர்களை நோக்கி இவர்கள் பாயும் தோட்டா மாதிரி செம்ம விதமான விஷயங்களுங்க. மிஸ்ஸே பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய விஷயங்கள் பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. மழை பயங்கரமா எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லயும் பெய்யுது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். உங்க ஊர்ல எப்படி மழை இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த இன்னும் கொஞ்சம் சிறப்பு பட அரசாங்கம் வேலை பார்த்துருந்தா நல்லா இருக்கும். எங்க ஊர்ல எல்லாம் இவ்வளவு இவ்வளவு தண்ணி நிக்குது தீபிகா, அதெல்லாம் கடந்து போயிருந்தா நல்லா இருக்கும், நல்லா வந்து ஏரிகள்லாம் தூர்வாரி இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் என்ன, எவ்வளவு அளவுக்கு மழை பெய்யுது, தண்ணி நிக்குதாங்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்போதைக்கு சோசியல் மீடியா பக்கங்கள் எடுத்தோம் அப்படின்னா மேயர் பிரியா தான் வந்து ட்ரெண்டிங்ல வராங்க. என்ன திடீர்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மழை வருது அப்படின்னா பிரியாவும் பின்னாடியே வந்துருவாங்க, சேகர் பாபுவும் பின்னாடி வந்துருவாரு, உதயநிதி ஸ்டாலினும் வந்துருவாரு. சோ மழை வருது அப்படிங்கும் போது இவங்க எல்லாரும் களத்துல வந்து நின்றுடுவாங்க. கள நிலவரங்கள் நாங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், களத்துல இதெல்லாம் இப்படி நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான சம்பவங்கள் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டு தள்ளிட்டு இருப்பாங்க. இதுல பிரியாவோட விஷயம் என்ன தீபிகா ட்ரெண்டிங் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னையில ஒரே ஒரு இடத்துல கூட ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்கவில்லை அப்படின்னு அப்படி சொல்றாங்க. ஆட கடவுளே, இந்த சென்னையில இருந்து யாராவது வீடியோ பாத்தீங்கன்னா தயவு செய்து நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க இல்லையா, அங்க அந்த ஒரு இடத்துல ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்கலையான்னு தயவு செய்து எனக்கு சொல்லுங்க. ஏங்க நாங்களே பாக்குறோங்க எங்க எங்கெல்லாம் தண்ணி நிக்குதுன்னு. பாலிமர்ல புதிய தலைமுறைலாம் போட்டு கிழிக்கிறாங்க, இவ்வளவு தண்ணி நிக்குது, எங்க பார்த்தாலும் நிக்குது, நாலாயிரம் கோடி எங்கே, நாலாயிரம் கோடி எங்கே அப்படின்னு மக்கள் மனசுல அப்படியே ஆழமா பதிஞ்சு போச்சு. அந்த நாலாயிரம் கோடி இவங்க என்னவோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது புரியுதா உங்களுக்கு? சோ இங்க நடக்கிற விஷயங்கள் வேற மாதிரி இருக்கும் பட்சத்துல நீங்கெல்லாம் வந்து ஒரு சென்னையை முழுக்க முழுக்க நீங்க பாக்குறீங்க, கண்காணிக்கிறீங்க அப்படிங்கும்போது உண்மையை பேசி பழகணும்ல. நீங்க இப்போ இல்லைங்க எங்களுக்கு தண்ணியே நிக்கலைங்கன்னு நீங்க சொல்றீங்க, அந்த இடத்துல லட்சக்கணக்கான நபர்கள் அப்படிங்கிறவங்க டிராவல் பண்றாங்க. பொதுமக்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடம் சென்னையாக இருக்கும் பட்சத்துல எத்தனை நபர்கள் போறாங்க வராங்க, ஆபீஸ் போறாங்க வராங்க, கடைக்கு போறாங்க, குழந்தைங்களை ஸ்கூல்ல விடுறாங்க, கூட்டிட்டு வராங்க. இந்த மாதிரி டிராவல் அப்படிங்கிறது அந்த ரோட் வைஸா நடக்குதா இல்லையா? அங்கங்க தண்ணி நிக்குதா இல்லையா? சேப்பாக்கத்துல அவ்வளவு தண்ணி நிக்குது அப்படின்னு சொல்லி வீடியோஸை பார்க்க முடியுது. அண்ட் நிறைய இடங்கள் கீழ்ப்பாக்கம் ஒண்ணு ரெண்டு கிடையாது, எல்லா பிளேசஸ்லயும் தண்ணி நிக்குது, குண்டும் குழியுமா இருக்கு. மெட்ரோ வேலைகள் நடக்குது, அங்க இருக்கிற தண்ணி அப்படியே வலிய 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 வந்து எங்க ஒரு ரோடு இருக்கு, எங்க என்ன இருக்குன்னு தெரியாத மாதிரி ஓட்டிட்டு இருக்கோம் நாங்க வாகனத்தை அப்படின்னு சொல்லி கதறாங்க ஒரு புறம்.
இவங்க வந்து இவங்களோட சொந்த வாயில சூனியம் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயம் தான் பிரியா பண்ணது இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வடிகால் அப்படிங்கிறது, அதாவது தண்ணியே எங்கேயுமே நிக்கல, நாங்க ஆனா பைப்பு செட்டெல்லாம் வச்சிருக்கிறோம், பம்பு செட்டுன்னு நினைக்கிறேன், பம்பெல்லாம் நாங்க வச்சிருக்கோம். அந்த பைப் கனெக்ஷன்ஸ்லாம் மோஸ்ட்லி அது எல்லாமே சிட்டிக்குள்ள இருந்து வெளில போறதுக்காக நாங்க அந்த கனெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வச்சிருக்கோம், உள்ள தண்ணி நிக்கலன்னு. அதுல முதல்ல சொன்னதே பொய் தான், தண்ணி நிக்குது எங்கனாலும். இப்ப பம்புன்னு வரும்போது இதுல ஒரு விஷயத்துல அவங்க அப்பட்டமா மாட்டிக்கிட்டாங்க. நாலாயிரம் கோடி அப்படிங்கிறது எதுக்காகன்றத நான் முதல்ல சொல்றேன். இந்த ரோட்வேஸ்ல அந்த ஆறுலாம் இருக்கும் இல்லையா, அந்த குட்டை கிட்ட இல்ல ஆறு, அடையாறு ஆறு எல்லாத்தையுமே தூர்வாரி உங்களுக்கு தண்ணி எங்கேயுமே தேங்கக்கூடாது, அது எல்லாமே அண்டர் வாட்டர், அண்டர் கிரவுண்ட் வழியா போகணும். அதற்கான பணிக்காக தான் உங்களுக்கு நாலாயிரம் கோடின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க மேல நிக்கிற தண்ணியை பம்பு வழியா அனுப்புறதுக்கு எதுக்கு அந்த நாலாயிரம் கோடி? அதுக்கு கோயம்புத்தூர்ல போய் நாலு பைப்பு பம்பெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கலாம்ல அப்படிங்கிறது தான் பலரின் ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவும் இருக்கு. ஈவன் எடப்பாடி அவர்கள் அதிமுகவினுடைய IT wing இந்த விஷயத்தை போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. சீரியஸா நல்லா சிறப்பா வேலை பார்க்கறாங்க இந்த நேரத்துலங்கிறது அதிமுகவுக்கு ஒரு பெரிய பாராட்டுகளையும் கொடுக்கணும். சோ இந்த இடத்துல மேயர் பிரியாவினுடைய வீடியோ அப்படிங்கிறது முன் பின் அப்படின்னு ஒரே வீடியோவுல இவ்வளவு விதமான விஷயங்கள், தண்ணி நிக்கல அப்படிங்கிறாங்க, அடுத்து வந்து நாங்க பைப்பு மூலமா வெளியேத்துறோம் அப்படிங்கிறாங்க, அடுத்து வந்து எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன நபர் எண்பத்தஞ்சாயிரம் காலை மதிய உணவு நாங்க வந்து கொடுத்துருக்கோம், முகாம்களுக்கு இன்னும் யாரும் வரல, ஆனா ராத்திரி சாப்பாடு அதுக்குள்ள நாங்க கொடுத்துருவோம், ஏழு மணிக்குள்ள நான் உங்களுக்கு வந்துரும், கவலைப்படாதீங்க நாங்க சொல்லியிருக்கோன்னு. எங்க பாக்குற நாங்க பைத்தியமா இல்ல பேசுற புரியல, ஒன்னும் சொல்றதுக்கு கிடையாது. சோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது என்னால சிரிப்பு கூட கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க. பொய் சொல்றீங்க, பொருந்தவாது சொல்லணும்ல, அக்செப்ட் பண்ணணும்ல, ஐயோ பார்க்கும் போது சே ஆமாப்பா அப்படின்னு நம்பணும்ல. இதுல ஒரு புறம் வந்து சென்னைக்கு இந்த மாதிரி ஒரு அவல நிலை அப்படின்னு வரும்போது மற்ற மாவட்டங்கள் என்ன பண்றாங்க? தமிழகம் அப்படின்னு வந்தா சென்னை மட்டும் தானே ஹார்ட். ஏங்க எங்க ஊருங்களுக்கெல்லாம் எப்படி சேதாரம் அடைஞ்சிட்டு இருக்கு, எந்த அளவு பாதிக்கப்பட்டு இருக்கு, டெல்டா மாவட்டங்கள் எவ்வளவு அளவுக்கு கதறிட்டு இருக்காங்க. ஒரு புயல் வந்துச்சுன்னா, ஒரு வெள்ளம் வந்துச்சுன்னா சென்னை மட்டும்தான் பாதிக்குமா? எங்க பிளேசஸ் எல்லாம் யாருங்க விசிட் பண்றது? முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அந்த ஸ்பாட்டை போய் விசிட் பண்ணிட்டு ஓகேங்க நாங்க பாத்துட்டோங்க அப்படின்னு சொல்லி பேண்ட்டை வந்து முழங்கால் அளவு தூக்கி விட்டுட்டு நாங்க இதெல்லாம் பண்ணிட்டோங்க அப்படின்னு சொன்னா போதுமா? அப்ப எங்களுடைய மாவட்டங்களை யாரு பாப்பாங்க அப்படிங்கிற கேள்விகள் மற்ற மாவட்டங்கள்ல பாதிக்கப்பட்ட நபர்கள், அதாவது அவங்களுடைய பயிர் சேதத்துல இருந்து ஆரம்பிச்சு எல்லா பிரச்சனையும் சந்திச்சுட்டு இருக்கிற ஒரு ஒரு நபர்களின் ஒரு அழுகுரலாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு ஒரு லெட்டர் ஒன்று ரிலீஸ் பண்றாரு. குழந்தைகள், பள்ளி படிக்கும் குழந்தைகளை எதுக்காக இந்த அவல நிலைக்கு தள்ளி வச்சிருக்கீங்க, இந்த பரிதாப நிலையை எங்களால பார்க்க முடியல, பரிதவிச்சுட்டு இருக்க இந்த குழந்தைகளை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஒரு மேட்டரை ரிலீஸ் பண்றாரு. ஏன்னா இந்த மழைக்கு நீங்க எந்த அளவு வானிலை ஆய்வு மையம் அப்படிங்கிறவங்க கண்காணிச்சு இது இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ப்ரொடிக்ஷன் அப்படிங்கிறத பண்றாங்கல்ல, அது தெளிவுபட நீங்க லீவ் விடுற டைம்ல ஸ்கூல் இருக்கு, அதாவது மழை வர மாட்டேங்குது, மழை வராது அப்படின்னு சொல்ற நேரத்துல மழை பிச்சுக்கிட்டு அடிக்குது, இதுல குழந்தைகள் எவ்வளவு அளவு பாதிக்கப்படுறாங்கன்னு உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தையும் என்ன பண்றாரு ராமதாஸ் அவர், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அட்ரஸ் பண்றாரு. அண்டா செந்தில்னு சொன்னல, இப்போ இந்த அப்படியே இந்த மழையோட அடிச்சுக்கிட்டு அந்த திமுக விஷயத்த அப்படியே நம்ம அண்டா பக்கம் போவோம். நாஞ்சில் சம்பத் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஊடகவியலாளர் அப்படிங்கிற ஒரு பேர் ஒரு போர்வையில இருந்துட்டு திமுகவில் ஐக்கியமாகி நாலு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிட்டு இருக்கிறாரு ஒரு மனுஷன், யார் அந்த ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறாரு. சோ நானும் தாங்க தொண்டை தண்ணி வந்து பேசுறேன், எங்க பார்த்தாலும் போய் பேசுறேன், நம்மளுக்கெல்லாம் நாலு கோடி ரூபாய்க்கெல்லாம் வீடு ஒண்ணும் கட்ட முடியலையே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வருத்தம்ங்கிறது அவருடைய முகத்துல தெரியுது, பேச்சுலயும் தெரியுது. ஆனா இந்த நாலு கோடி யார் யாருப்பா அந்த ஊடகவியலாளர் அப்படின்னு பார்த்தா டேக் யார பண்ணிருக்காங்க தெரியுமா? அண்டாங்க. சத்தியமாங்க அண்டாவை ஆஹ் இந்த அண்டா செந்தில் தான்ப்பா இதுக்கு காரணம், அண்டா செந்தில் வேல் தான் இதுக்கு ரீசன், இவரு தாங்க பெரிய பெரிய அளவுல நகை போட்டிருக்காரு, செயின் போட்டிருக்காரு, பெருசு பெருசா போட்டிருக்காரு, இவராதான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவருடைய திறப்பு விழா, அவரை சார்ந்த ஒரு விஷயம், ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா ஒட்டுமொத்த திமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் அனைவரும் போயிட்டு ஒன்று சேர அங்க கூடுறாங்கன்னா அப்ப இவருக்கும் அவங்களுக்கும் என்னவோ ஒண்ணு இருக்கு. ஆனா நான் திமுகவுக்கு வந்து ஜால்ராலாம் கிடையாது, நான் வந்து ஒரு நார்மலான ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு நடுநிலையான ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு அவர் சொல்லி பாப்பல. ஆனா அதுக்கப்புறம் வந்து நீங்க என்ன சொம்புலாம் சொல்லாதீங்க, என்ன அண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பாப்பல. ஆனா இவர் வந்து ஒரு நாலு கோடி ரூபாய்க்கு வரைக்கும் வீடு கட்டுறதாதான் இப்போதைக்கு வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா போயிட்டு இருக்கு. அது இன்னும் வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ரிலீஸ் பண்றாங்களா, இல்ல சவுக்கு சங்கர் இதெல்லாம் வந்து லைக் ரொம்ப டெப்தா பேசுவாரா, இல்ல மற்றவர்கள் மாரிதாஸ்ல இருந்து ஆரம்பிச்சு கிஷோர் கேசாமி ஆஹ் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் அப்படியே லைன் அப் பண்ணி பேசுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து பார்ப்போம். கூடவே thirumavalavan அவர்களுடைய கதறுதல் சத்தம், அந்த வைக்கிற குருமாவின் வாசம் அப்படிங்கிறது இங்க வீசுதேங்கிற அளவுக்கு அவங்களுடைய கதறுதல் இருக்கு. என்ன காரணம் தீபிகா, என்னதான் அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த முழுக்க முழுக்க அவங்க தமிழக வெற்றி கழகத்தை தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆப்வியஸா நீங்க யோசிச்சு பாருங்க, விசிகா அப்படிங்கிறது ஒரு கட்சி, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது ஒரு கட்சி. இவர் கூட்டணியில எங்கேயுமே சேராத ஒரு கட்சியா இருக்கும் பட்சத்துல இவர் இவருடைய கட்சி விசிகா தான், இவரோட திமுக இல்லையே. இவர் என்ன சொல்றாரு தெரியுமா, விசிகாவை எந்த இடத்துலயுமே தமிழக வெற்றி கழகம் விமர்சனம் அப்படிங்கிறது பண்ணல. ஆனா இந்த கட்சி அப்படி கிடையாது. இவர் என்ன பண்றாரு, முழுக்க முழுக்க விஜயை தான் தாக்குறாரு. சரிங்க, விசிகாவை நீ ஏன் அப்படி பேசின, விசிகாக்கு நீ ஒரு எதிரி, விசிகா கட்சியை நீ வந்து பலப்படுத்த பா, இப்படி ஒரு ஒரு வே ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஓகே, அவங்க கட்சியை காப்பாத்திக்க அவர்கள் பேசுறாங்க, லைக் சீமான் அண்ணன் மாதிரி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். பட் இங்க முட்டு கொடுப்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவுக்கு மட்டும்தான் இருக்கு.
என்னவா இருக்கு? அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வெறுப்பு அரசியலை மட்டும்தான் விஜய் அவர்கள் திணிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அவர் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டரை வருட காலம் ஆயிடுச்சு. ஆனா அந்த கட்சி ஆரம்பிச்சு ஒரே ஒரு முறை கூட கொள்கை சார்ந்த அரசியல் பரப்பு அப்படிங்கறத அவர் பேசவே கிடையாது. இப்ப வரைக்கும் திமுக மீது வன்மம் நிறைந்த நபரா மட்டும்தான் விஜய் அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பெரிய குற்றச்சாட்டை அவர் மேல வைக்கிறாரு. மேடையில அடி தடி குத்து அப்படிங்கிற அளவுக்கு இவர் பேசும்போது பின்னாடி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஏய் போங்க எல்லாம் போங்க, கீழே இறங்குங்க, முதல்ல பேசிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி துரத்துறாரு. திருமா அவர்கள் விஜய் அவர்களுடைய அந்த மாநாட்டுல தற்கொலை கூட்டம் அப்படின்னு அங்க கூடியிருந்த மரத்து மேல ஏறின ஸ்டேஜ் கிட்ட ஓட ட்ரை பண்ண அந்த கம்பியெல்லாம் புடிச்சு ஏறி அவரை பாத்திர முடியாதா அப்படின்னு ஏங்கின இந்த எல்லா நபர்களையும் அவர் வந்து மையப்படுத்தி தற்கொலை கூட்டம் அப்படின்னு சொன்னாரு. சண்டை போற நபர்களை தற்கொலை கூட்டம் அப்படின்னு சொன்னாரு. அப்போ நீங்க ஒரு தலைவரா நின்னு அங்க பேசும் சூழ்நிலையில உங்க பின்னாடி உங்க உங்க கூட இருக்கிற நபர்கள் அப்படி செய்வது என்ன அப்படிங்கிற கேள்விகளை தவெகவினர் இப்ப முன் வச்சிட்டு இருக்கிற இந்த நிலைமையில விஜய வன்மம் நிறைந்த ஒரு நபர், திமுகவுக்கு வன்மமா இருக்கிறாரு, வன்மமா கக்குறாரு அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு சப்போர்ட் பண்றது ஏன் அப்படிங்கிற கூடுதல் கேள்விதான் விசிகா மேல எல்லாரும் வைக்கிறாங்க. இதே நிலைமை போச்சுன்னா இது விசிகாவா இல்ல திமுகவா அப்படிங்கிற கொலாப், அதான் என்ன சொல்லுவாங்க, கொலப்ஷனா, அந்த கரப்ஷன் கொலப்ஷன் மாதிரி கொலாப்ஸே நடந்துரும் போல இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் நம்ம எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு ஓவரால் என்னெல்லாம் நடந்திருக்கும் அப்படிங்கிற இம்பார்ட்டன்ட் மேட்டர்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சு. இதெல்லாம் பத்தி உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கிறத மிஸ் பண்ணாம மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.